நாங்கள் பித்ருதோஷம் போயிட்டு வந்த உடனே என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் வந்து எங்ககிட்ட சொல்லியிருக்கிறாங்க, இது மாதிரி வந்து நீங்கள் தான் பித்ருதோஷம் போயிட்டு வந்தீங்க, ஆனால் நிறைய பேர் வீட்டில் வந்து மாற்றம் வந்ததாக சொல்லியிருக்காங்க. அந்த நிஷ்கலிங்கேஸ்வரோட மந்திரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மாஸ்டர் கிட்ட இருக்கும், தனிப்பட்ட முறையில் வாங்கிக்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, போன வாட்டி அந்த சோம்நாத் போனோம். அந்த சந்திரனோட சக்தி வர வர என்னன்னா எங்கள் உடம்புல தேஜஸ் வருது, நம்ம உடம்பு ஷைனிங் ஆகிறத நம்மளால் உணர முடியுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகுது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் தூக்காதவங்க, அதாவது தன்னால் சாப்பிடாம ஒரு அரை மணி நேரம் தான் இருக்க முடியும்னு சொன்னால் ஒரு நாள் ஃபுல்லு இருக்கக்கூடிய சக்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் கிடைக்குது. அதுக்காகவும் ஜோதிர்லிங்கத்தில் வரணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிர்லிங்கத்தை சுற்றினா எப்படி பணம் வரும், இது நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கலாம். எங்களுக்கு எப்படி வருது அப்படி கேட்டீங்க அப்படி கேட்டீங்கன்னா, நம்ம ஜோதிர்லிங்கத்தை சுற்றும் போது நம்மளுடைய ஜாதக கட்டத்துலையும், அதாவது ஜாதக கட்டம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு தெரியாது, அந்த காலச்சக்கரத்துலையும் கிரக கோளாறு இவ்வளவும் சேர்ந்து மொத்தமாக ஒரே பரிகாரமாக ஜோதிர்லிங்கம் வந்திருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மொத்த நவகிரகமே வந்து பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா சிவனை மையப்படுத்தி தான் இருக்குது. நம்ம எந்த கோயில் போனாலும் சரி நவகிரகம் இருக்குது. அந்த கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா மூலவராக இருப்பார். சிவலிங்க வடிவில் தான் அது இருக்குது. அதுவே அவ்வளோ வேலை செய்யும்போது ஜோதிர்லிங்க வடிவத்தில் இருக்கும்போது ஏன் அவ்வளோ வேலை செய்யாது? அதனால வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டரோட பேச்சு கேட்டுட்டு நீங்கள் வந்தீங்கன்னா, ஒரு வாட்டி வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே மாசத்துல மாத்திரை வந்துடும். ஏன் அப்படின்னா நாங்கள் வந்து அனுபவத்தில் சொல்கிறோம். மறுபடியும் மாஸ்டர் எப்போ எத்தனை வாட்டி ஜோதிர்லிங்கம் போட்டாலும் நாங்கள் வர ரெடியாக இருக்கோம். இதே இன்னொரு வாட்டி வர வாய்ப்பு கொடுத்தாலும் நாங்கள் வருவோம். இப்போ இந்த வாட்டி வந்து நாங்கள் எங்கே வந்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு முத முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஷீரடி வந்தோம். ஷீரடி வந்து கும்பிட்டா தான் என்னாச்சுன்னா எங்களுக்கு குருவோட ஆசி கிடைச்சது. குருவோட ஆசி கிடைச்சதுக்கப்புறம் வந்து சனி பகவான்ற ஒரு கோயில் கூட்டி போனாங்க. நாங்கள் அது ஏதோ சாதாரண கல் அப்படின்னு நினச்சோம். ஆனால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாடுகளில் சொல்லாத ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நடக்குது. அதை மாஸ்டர் அதோட ரகசியம் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. என்ன அப்படின்னு கேட்டால், தமிழ்நாட்டில் பொதுவாக என்ன பண்ணுவோம்னா சனி பகவானுக்கு வெறும் எண்ணெய் வாங்கி ஊற்றுவோம். ஆனால் இங்கே அப்படி மட்டும் கிடையாது. இங்கே என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எருக்கனோட இலை இருக்கு இல்லையா, ஏன் ஆகுதுன்னா சூரிய புத்திரனால எருக்கனோட இலையை வந்து பார்த்தீங்கன்னா திரிசூலத்தில் குத்துறாங்க. இது பண்ணனால என்ன ஆகும்னா சூரியனோட தோஷமும் போகுது, சனி பகவானோட தோஷமும் போகுது. சரி இதுதான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெயில வந்து உப்பு போடுறாங்க. உப்பு போடுறது எதுக்காகன்னா நம்ம உடம்புல இருக்கிற தரித்திரம் போகிறதுக்கு, கெட்ட சக்தி போகிறதுக்கு, பீடை போகிறதுக்கு, கிரக கோளாறு போகிறதுக்காக என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா உப்பு போடுறாங்க. சரி உப்பு மட்டும் தான் போடுறாங்கன்னா அவங்க உப்போட நிறுத்தல, அது கூட நெல்லும் போடுறாங்க. அதாவது சூரியனோட தடையை உடைக்கிறாங்க, கர்மவினை உடைக்கிறாங்க, பித்ரு தோஷத்தை உடைக்கிறதுக்கு என்ன பண்றாங்க, அது கூட கருப்பு உளுந்தும் போடுறாங்க. இவ்வளவும் சேர்ந்து பண்றாங்க. சரி இதோட நிறுத்திட்டாங்கன்னா அப்படி இல்லை, அவங்க கருப்பு உளுந்தை வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்றாங்கன்னா கருப்பு துணியை வந்து திரிசூலத்தில் குத்துறாங்க. சரி இதோட இது முடிஞ்சிருமான்னு அப்படி கிடையாது. என்னன்னா நம்ம தனிப்பட்ட முறையில சனி பகவானுக்கு ஒரு யாகம் போட்டாலோ ஒரு ஹோமம் போட்டாலோ யாராவது பண்டிட் கிட்ட போனாலோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் வாங்குறாங்க, ஆயிரக்கணக்கில் செலவாகும். அவ்வளோலாம் எதுவுமே தேவையில்லை. இங்கே என்ன பண்றாங்கன்னா வரட்டி தராங்க. நம்ம கையால நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தலை சுற்றியோ நம்ம வந்து சனி பகவானை வேண்டியோ நம்ம அங்கே வைக்கலாம். வச்சுட்டு அங்கே வந்து யாகத்துல நம்மளே போடுறதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்களே ஒரு யாகத்தை கொடுத்தா எப்படி இருக்கும், நீங்களே ஒரு யாகம் போட்டால் எப்படி இருக்கும், அதை வந்து உணர முடியும்.
அதாவது யாரோ ஒரு குரு போகிறதுக்கு, ஒரு பண்டிகை போடுறதுக்கு நம்ம வெறும் காசு மட்டும் தான் கொடுப்போம். ஆனால் நம்ம கையிலே உணர்ந்து நம்ம கையிலே போடும்போது பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், அங்கேயே நம்ம தரிசனம் போனதை நம்மளால உடல் அளவில் உணர முடியும். நம்ம உடம்பு வெயிட்டாக இருக்கிறது இந்த கோயிலில் இந்த சாமியை சுற்றி வரும்போது இது பண்ண உடனே பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கிற வெயிட்டு போய் உடல் வந்து மெலிதாகுது. இதை வந்து அனுபவத்தில் நிறைய பேர் உணர்ந்திருக்காங்க, நானும் உணர்ந்திருக்கிறேன். இந்த சனீஸ்வரனுடைய இந்த பரிகாரம் முடிஞ்ச உடனே இங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, வானத்தை சூரியனை பார்த்து தான் பண்ணுறாங்க. இது வரைக்கும் நம்ம நினச்சிட்டு இருப்போம் சனி பரிகாரம்ன்றது வெறும் சனீஸ்வர பகவான் மட்டும் பண்ணுறதுன்றது. மாஸ்டர் வந்து எங்களுக்கு என்ன பண்ணாங்க, எங்களுக்கு குரு அனுபவத்தெல்லாம் இருந்தது. நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க அப்படின்னா, சனி தோஷம் போகணும்னா முதல்ல வந்து நீங்கள் செ செருப்பை வந்து கலட்டி விடுங்க. இது கூட யாருக்கும் எங்களுக்கு சொல்லி கொடுத்ததில்ல ஒன்று. ரெண்டாவது, சூரியனை பார்த்து இங்கே கும்பிட்றாங்க. ஏன் சூரியனை பார்த்து கும்பிடணும்னு எங்களுக்கு தெரியாது. வெறும் சனீஸ்வரன் சிலை கும்பிடு தான் இது வரைக்கும் நம்ம வந்துட்டு இருந்தோம். சூரியனை பார்த்து கும்பிடும்போது என்னன்னா, சூரியனுக்கும் சனீஸ்வர பகவானுக்கும் ஆகாது. அதாவது சூரியனுக்கு தான் சனி பகவானை பிடிக்காது, ஆனால் சனி பகவானுக்கு சூரியனை பிடிக்கும் அப்பான்றல. அதனால அவங்க அப்பாவுக்கு மரியாதை பண்ணி இந்த பிரசாதத்தெல்லாம் நம்ம ஆரத்தி காட்டும் போது வந்து பார்த்தீங்கன்னா சனி தோஷமும் போகுது, அதே சமயத்தில் சூரிய தோஷமும் போகுது. நம்ம வந்து அடிமையாக இருக்கிறவங்க நம்ம சூரியன் மாதிரி நம்மளை சுற்றி நிறைய பேர் வந்து நம்ம அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்கும் நமக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கும் இந்த கோயில் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படி கேட்டீங்கன்னா, இது சனி கிரகத்துலேருந்து இந்த கல் வந்ததாக சொல்லப்படுது. அது சொல்லப்பட்டாலும் அது உண்மையாக நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம கண் கூட அந்த கல்லை பார்க்கணும், அந்த கல்லை தொட முடியும், அந்த கல்லுக்கு நம்ம என்ன ஊற்ற முடியும். இந்த மாதிரி அனுபவத்தை நீங்கள் தொடும்போது அந்த கல்லில் இருக்கிற சக்தி, அந்த அதிர்வு வந்து நம்ம எப்போ அந்த பாதத்தை அங்கே வைக்கிறோமோ அப்போயே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கெட்ட சக்தி நல்ல சக்தியாக மாறுறதை உடல் அளவில் உணரலாம், நம்மளுடைய செல்களெல்லாம் அதை உணர முடியும். இது முடிஞ்ச உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஏன்னா நம்ம கர்மா உடஞ்சனாலே அடுத்தடுத்த jyotirlinga எங்களுக்கு சுலபமாக பார்க்க முடியுது, ஈஸியாக தரிசனம் கிடைச்சது. அது மட்டும் இல்லை, இங்கே வந்து பார்த்தீங்க அப்படி கேட்டிங்கன்னா எங்களுக்கு அடுத்து நாங்கள் போனது வந்து பார்த்தீங்க அப்படி கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ராகு தோஷம் கேது தோஷம் போகிற கோயிலுக்கு போனோம். என்னடா இது ராகு தோஷம் கேது தோஷம் போகிற கோயில், இது எப்படி அதை வந்து வேலை செய்யும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படி கேட்டிங்கன்னா, அந்த ராகுக்குள்ளேயும் கேதுக்குள்ளேயும் நாங்கள் சும்மா ஒரு வாட்டி மட்டும்தான் சுற்றி வந்தோம். ஆனால் எங்களுக்கு குரு கூட வந்தனால ஒவ்வொரு இடத்துலையுமே எல்லா இடமுமே எங்களுக்கு பார்க்க வாய்ப்பு கொடுத்து அது தரிசனம் பண்ண வச்சுட்டு வெளியில வந்த உடனே வந்து பார்த்தீங்க அப்படி கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச சொந்த அனுபவம், என்னோட அக்கௌண்ட் வந்து மூணாயிரம் ஒருத்தவங்க போட்டு விட்டாங்க. இதுக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் தெரியாது. என்னன்னா நமக்கு தோஷம் போச்சு அப்படின்னு சொன்னால் பணம் வர வரும், வருமானம் இதில் வருது, சரியா? இதுல ஏன் ராகு கேது நம்ம மிஸ்ஸிங்காக சொல்லணும்னா, உலகத்திலே இருக்கிறதுலே எல்லா ஜாதகத்துலையும் பொதுவாக சொல்கிற எல்லா பிரச்சனையும் ஒன்றே ஒன்று தான். என்ன சொல்கிறாங்க, சனினால பிரச்சனை சனி தோஷம் இருக்குது, ராகுவால பிரச்சனை காரசர்ப்ப தோஷம் இருக்குது, நாக தோஷம் இருக்குது. நாங்கள் எந்த பரிகாரம் பண்ணலை, நாங்கள் வெறும் பண்ணலாம் அப்படிதான். நம்ம ஒரு ஐயர் வந்தோம் உட்காந்தோம், இவ்வளோதான் செஞ்சோம், நாங்கள் எதுக்குமே பண்ணலை. இந்த சாமி கும்பிட்டு வந்து நாங்கள் அங்கே வந்து எங்கள் குரு சொன்ன மாதிரி உட்காந்தோம். வெறும் முப்பது செகண்ட் தான் உட்காந்தோம். எல்லா சக்கரங்களுமே அப்படியே அதிர்வன் வந்து இப்போ தொகுதிகள்லாம் அப்படியே சுழற்சியாக சுற்றுற மாதிரி உணர முடிஞ்சது. அப்போயே நாங்கள் உணர்ந்தோம், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ராகு தோஷம் கேது தோஷம் கண்டிப்பாக போகுது, இது நீங்கள் உணரலாம். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படி கேட்டிங்கன்னா, நாங்கள் கிருஷ்ணேஸ்வரர் வந்தோம். கிருஷ்ணேஸ்வரத்தில் வந்து என்ன அப்படி கேட்டிங்கன்னா கூட்டம் நிறையா இருந்தது, எங்களால் போக முடியாது அப்படின்லாம் நினச்சோம். ஆனால் எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு கூட இருந்தனால என்ன ஆயிடுச்சுன்னா வேகமாக போகணும் மட்டும் இல்லை, நல்லா தரிசனம் மட்டும் இல்லை, அங்கேயே உட்கார வச்சு எங்களுக்கு பூஜை பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அதாவது நமக்கு வந்து எப்படி பூஜை பண்ணுறதுன்னு சாமியே தெரியாது. இங்கே தான் புதுசு புதுசாக தெரிஞ்சுது. என்ன அப்படின்னா இல்லை இல்லை பூஜை பண்ணுறாங்க இவ்வளோ மட்டும் தான் தெரியும். ஆனால் இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா புதுசாக வந்து கர்மா போக்குறதுக்கு, பித்து தோஷம் போடுறதுக்கு, எவ்வளோ பெரிய பித்து தோஷமாக இருந்தாலும் மாந்தி தோஷம் போகிறதுக்கு என்னென்னா வாழைப்பூ இருக்குது. இந்த வாழைப்பூவை சிவன் இதில் வைக்கும்போது அந்த மாந்தி தோஷம் விடுபட்டு போகுது. இதை வந்து நீங்கள் உணரலாம் உணரலாம் அங்கேயே நம்ம பிரேத தோஷம் போயிடுது. இது எல்லா விஷயமும் நடந்த இந்த வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திட்டு ஒரு வாட்டியாவது நீங்கள் வந்து பார்க்கணும்னு வந்து நான் அன்புடன் விரும்புகிறேன்.